மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுக்கு சிம்மத்துலேருந்து கன்னி அக்டோபர் 9லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 18 வரைக்கும் ஒரு பகுதி. எப்படி அப்படின்னா, அக்டோபர் 9லேருந்து 18 வரைக்கும் சூரியனோட நீச்சம் பெற்ற சுக்கிரன் அமர்ச்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். அகலக்கால் வைக்காதீங்க இப்படி சொல்லலாம். சரி, அக்டோபர் 18 என்ன ஆகுது? சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துலேருந்து சுகஸ்தானத்துலேருந்து 5ஆம் பாவத்துக்கு போயிடுறார். அப்போ நீச்சம் பெற்ற சுக்கிரன் அப்படி ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபார்ச்சூன் அப்படின்றது வரும். ஃபார்ச்சூன் அதிர்ஷ்டம் அப்படின்றது வருது அப்படின்னாலும் 9ஆம் பாவ ராகுனால சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரத்தான் செய்யும். ஆனால் மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுக்கு சிம்மத்துலேருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னியில நீச்சம் பெற்று அமர்றார். பொதுவாக சுக்கிரன் நீச்சத்தை பற்றி மிதுனம் பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that November மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் ஒரு கன்னியிலே தான் நீச்சம் பெற்று அமர்ந்திருப்பார். ஆக இந்த பலன்கள் வந்து பாருங்க, நம்ம ரெண்டு பகுதியாக சொல்லலாம், அதாவது ரெண்டு விதமாக சொல்லுவோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சம். இது அக்டோபர் 9லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 18 வரைக்கும் ஒரு பகுதி. எப்படி அப்படின்னா, அக்டோபர் 9லேருந்து 18 வரைக்கும் சூரியனோட நீச்சம் பெற்ற சுக்கிரன் அமர்ந்திருக்கார். பொதுவாக வந்து பாருங்க, சூரியனோடு நீச்சம் பெற்ற சுக்கிரன் இணையும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? இந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது பகுதி நல்லிஃபை ஆயிடும். அப்ப சுக தாயார் ஸ்தானத்துல சூரியன் பிளஸ் சுக்கிரன் நீச்சம் அப்படின்னும் போது என்ன வரும்? அம்மா வந்து ரொம்ப ஆளுமையா இருக்காங்க. என்னோட ஆளுமையினால நான் வந்து பாருங்க என்னோட கம்ஃபர்ட் ஜோனை அதிகப்படுத்திக்கினேன். அட் the same time சனியினோட வக்கர பார்வை இருக்கு. ஓவரா கம்ஃபர்ட் ஜோனை அதிகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் கடன் வாங்கிட்டேன், பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். சுகஸ்தானம். இப்போ நான் வந்து பாருங்க ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது போதுமானதாக இல்லை. நான் என்ன பண்ணுறேன், ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நான் டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாடகையில் இருக்கேன். ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு ஒரு 60 லட்ச ரூபாய் பட்ஜெட் வச்சுன்னு போய் பார்க்குறேன். ஆனால் எனக்கு 1 கோடி ரூபாய் ஃப்ளாட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் 1 கோடி ரூபாய் ஃப்ளாட் வாங்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம ஓவர் கான்ஃபிடென்ஸில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்காக தான் செய்கிறோம், கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கவனம், என்னோட ஓவர் ஆளுமை, ஓவர் கான்ஃபிடென்ஸ், ஓவர் தைரியம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கான்ஃபிடென்ட், அதாவது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா யோசித்து செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். அகலக்கால் வைக்காதீங்க இப்படி சொல்லலாம். சரி, அக்டோபர் 18 என்ன ஆகுது? சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துலேருந்து சுகஸ்தானத்துலேருந்து 5ஆம் பாவத்துக்கு போயிடுறார். அப்போ நீச்சம் பெற்ற சுக்கிரன் அப்படின்றதுனால அது சுக தாயார் ஸ்தானமோ அப்படின்றதுனால உங்களுக்கே நீங்கள் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், அம்மாவுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனை, உங்கள் அம்மாவுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
அப்போ சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது அப்படின்னாலும் உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இதுவும் வந்து பாருங்கள், இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸும் 100% இருக்குமா, பெருசாக கவலைப்படாதீங்க. சுய ஜாதகத்தில் தசநாதன் எப்படி இருக்கா பாருங்கள். தசநாதன் நல்லா இருக்கா அப்படின்னா இது பகுதி இம்பேக்ட் தான் இருக்கும், பெருசாக இதை பற்றி வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் கவனமாக இருந்துக்கோங்க, சிம்பிளான விஷயம், சரிங்களா? மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது? அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் புதன் ப்ளஸ் செவ்வாய் இணைவு. என் குழந்தை நல்ல புத்திசாலிங்க, ரைட்டுங்க, சுத்தமாக அடங்க மாட்டேங்குதுங்க, எது சொன்னாலும் திருப்பி திருப்பி பேசுது, அடிக்க போனால் கையை அது திருப்பி ஓங்குதுங்க, அந்த மாதிரிலாம் வரும். பிள்ளைக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குங்க, பிள்ளைக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வருதுங்க, வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இது வந்து பாருங்க அக்டோபர் 18 வரைக்கும் இந்த காம்பினேஷன். அக்டோபர் 18 என்ன ஆகுறாரு, சூரியன் வந்து 4ஆம் பாவத்துலேருந்து 5ஆம் பாவத்துக்கு வந்து உட்கார்றாரு. அப்போ பிள்ளைக்கு வந்து பாருங்க ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. பிள்ளைங்க ரொம்ப அடமெண்ட்டாக இருக்குது, அட்டமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுது, ரொம்ப ஆளுமையாக பிஹேவ் பண்ணுது, எதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போக மாட்டேங்குது. இதெல்லாம் இருக்கதாங்க செய்யும். இந்த காலத்தில் எல்லா பிள்ளைங்களும் எப்பயுமே அப்படி தான் இருக்குது. அப்போ நம்ம பெருசாக இதை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து இருக்குது அப்படின்னா அது வர்றதுல கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பூர்வீக சொத்து பத்து வர்றதுல காம்ப்ளிகேஷன் இருக்குனாலும் நம்மளோட புத்திசாலித்தனத்தினால ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுவோம். சிலருக்கு அது வந்து ஓவர் கம் ஆகிடும், பலருக்கு அது ஓவர் கம் ஆகாது. மத்தியஸ்தர்களை வச்சு பண்ணாலும் நம்மளோட புத்திசாலித்தனத்தை வச்சு பண்ணாலும் கோர்ட்டு கேஸுன்னு போனாலும் அலையிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படின்றது ஏற்படும். மன உளைச்சலை ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மைக்கு மருத்துவம் செய்கிறாங்க அப்படின்னா அப்பா மாமனார்னோட ஃபுல் ஃப்ளெட் சப்போர்ட்னால ஹையர் அஃபிஷியல் ஒரு லீவ் எல்லாம் கொடுக்கறதுனால நிறைய பேருக்கு அது வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கும் பிராப்தம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிளானட்ரி பொசிஷன் என்ன? 9 பாக்கியஸ்தானத்தில் ராகு. பொதுவாக ஒரு சுயஸ்தானத்தில் இருந்தாலும் சரி கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னா நம்ம பெருசாக குட் லக்கு, இந்த ஃபார்ச்சூன் இதை பற்றிலாம் கவலைப்படவே வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது தாராளமாக வந்துடும். நமக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய் அதிர்ஷ்டம் வரலாம், ஒருத்தவங்களுக்கு 10,000 ரூபாய் அதிர்ஷ்டம் வரலாம், ஒருத்தவங்களுக்கு 10 கோடி ரூபாய் அதிர்ஷ்டம் வரலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு இது குட் லக் இருக்குங்க, எனக்கு வந்து பாருங்கள் எனக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுங்க, நான் இது வந்து நடக்கவே நடக்காதுன்னு நினச்சி இந்த வேலை நடந்துருச்சுங்க அப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபார்ச்சூன் அப்படின்றது வரும். ஃபார்ச்சூன் அதிர்ஷ்டம் அப்படின்றது வருது அப்படின்னாலும் 9ஆம் பாவ ராகுனால சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரத்தான் செய்யும். ஆனால் அந்த சில பல காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது, இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். 10ல் சனி, கர்ம சனி, கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் நவம்பர் 27க்கு மேலே வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அப்லிஃப்ட்மெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பீங்க. அமைதியாக இப்படி உட்காந்துட்டே இருப்பீங்கன்னா அதே மாதிரி இருப்பீங்க, பெருசாக அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது நடக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜென்ம குரு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ஜென்மத்தில் ஜென்ம குரு இருக்காரு அப்படின் போது தேவையில்லாத சவகாசம் வேணாம். நிறைய பேருக்கு வேலை வந்து மாற்றம் அப்படின்றது ஏற்படும், டிரான்ஸ்ஃபர்ன்றது ஏற்படும், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். தாராளமாக அனலைஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதில் ஒரு டவுட்டும் வேண்டாம். அதுக்கப்புறம் அக்டோபர் 18 குரு பகவான் அதிசாரமாக கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாரு டிசம்பர் 3 வரைக்கும். கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அவரோட உச்ச பார்வை முதல்ல சனி மேல விழுது. அப்ப சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது அக்டோபர் 18 வரைக்கும் தான் கன்னியில இருக்கும். அதுக்கு மேல சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது நல்லிஃபை ஆயிடும். அது ஒரு பிளஸ். அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் அப்படின் போது மிதுன ராசி அன்பர்கள் குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், திடீர் தனப்பிராப்தி. எப்படிங்க ஜாக்பாட் அடிச்சுடுமா, கோடி கோடியா குடும்பத்துக்கு வந்துருமா அப்படிலாம் கேட்காதீங்க. இப்பெல்லாம் வந்து பாருங்க, சும்மா காசு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறதே பெரிய முட்டாள்தனம். அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நானே வந்து பாருங்க, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வருமானம் வரும் அப்படின்றத துல்லியமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி. ஸோ சும்மா அது வரும் இது வரும் அப்படின்லாம் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படல. பியாண்ட் that எவ்வளோ வந்து பாருங்க நம்மளுக்கு செலவு இருக்குது அப்படின்னாலும் கை கடிக்காமல் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது வரும். அது வேணா நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயம் நம்மளுக்கு நடந்துகிட்டே இருக்கும். இது குரு பகவான் வந்து நம்மளுக்கு ரெண்டாம் பாவத்தில் அதிசாரமாக பெயர்ந்து உட்கார்றதுனால. அதே மாதிரி இழந்த சொந்தங்கள் ஒரு சிலது நம்ம கூட இணையறதுக்கு வாய்ப்பு உண்டு. புது சொந்தங்கள், புது உறவு அப்படின்றது மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது. இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேத்துங்க அப்படின்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு ஏகப்பட்டது இருக்கும். அதுல வந்து எந்த விதமான டவுட்டும் கிடையாது. தம்பி தங்கச்சி என் கூட பெருசா வந்து ஒட்ட மாட்டாங்களே, விட்டேத்தியா இருப்பாங்களே. நிறைய தம்பி தங்கச்சி ஏங்க நெகட்டிவ் மட்டும் யோசிக்கிறீங்க? தம்பி தங்கச்சி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு இதில் எதுவும் இருக்க மாதிரி தெரில. பியாண்ட் that ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கேன். ஏன்னா நாலாம் பாவம் சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு. சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு 5, 12க்கு அதிபதி. பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி ஆயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இல்லை அப்படின்னாலும் ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. ஒரு சில விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பயிற்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க. எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.